வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய வரவேற்பை பார்க்கும்போது எனக்கு முடிவு இருந்துச்சு. ஏற்கனவே நீங்க எல்லாம் முடிவு வச்சுட்டீங்க. நான் நான் வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில இன்னைக்கு பதினெட்டாவது பிரச்சார நாள், தொடர்ந்து பதினெட்டு நாள் பிரச்சாரம், முப்பத்தி நாலு தொகுதி முடிச்சுட்டு நம்ம திருநெல்வேலி கன்னியாகுமரி எல்லாம் முடிச்சுட்டு தென்காசி முடிச்சுட்டு இன்னைக்கு தூத்துக்குடிக்கு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்திருக்கிறேன். நான் முப்பத்தி நாலு தொகுதி முடிச்சு முப்பத்தி அஞ்சாவது தொகுதி. நான் சென்ற முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம் நம்முடைய இந்தியா கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, நம்முடைய திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற போகுது உறுதி. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் உற்சாகம் மிக அதிகமா இருக்கு. நான் உங்ககிட்ட சொல்வதுதான், இதே உற்சாகம், இதே வேகம், இதே தேர்தல் வேகம். அடுத்த பேரணிகள், லட்சிய பேரணிகள். நமக்கு இருக்கிற ஒரே கொள்கை, ஒரே லட்சியம், நாடாளுமன்ற தேர்தலில் மிக அதிகமான வாக்கு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நம்முடைய தலைவருடைய அன்பு தங்கை, எனக்கு அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடி தேடி தர்றதுக்காக இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான அக்கா கீதா ஜீவன் அவர்களே, அதே போல மாண்புமிகு அமைச்சர் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் மாவட்ட செயலாளர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மார்க்கண்டேயன் அவர்களே, தூத்துக்குடி மாநகர மேயர் அண்ணன் ஜெகத் பெரியசாமி அவர்களே, இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் அவர்களே, இன்பா ரகு அவர்களே, கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, நகர கழக செயலாளர் நகரமன்ற தலைவர் கருணாநிதி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் மாநகர துணை மேயர் தினிதா செல்லராஜ் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்களே, இளைஞரணி அமைப்பாளர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து இயக்கத்துடைய தோழர்களே, நிர்வாகிகளே, உங்க அத்தனை பேருக்கும், அதே போல வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பல்லாயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்கள், அக்காக்களுக்கும் தங்கைகளுக்கும் பாட்டிகளுக்கும் அத்தனை பேருக்கும் முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்போடு பிறப்பு அத்தனை பேருக்கும் முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? கேட்க தேவையில்லை. எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை தூக்கி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நான் உங்ககிட்ட சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு முதல் பேரு நம்முடைய வேட்பாளர் பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு நீல நிறம் பட்டன் இருக்கும். அதுல போடுறீங்கன்னா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு.
வச்சிருவீங்களா? ஏன்னா அவர் மட்டும் நமக்கு தொடர்ந்து வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காருல்ல. நம்ம அப்பப்ப அவருக்கு ஞாபகப்படுத்தணுமா? தமிழ்நாட்டு மக்கள்லாம் யாரும் ஞாபகப்படுத்தணுமா வேணாமா? சென்ற முறை நீங்க கண்டிப்பா வைப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. சென்ற முறை கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களை ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை குறைஞ்சது ஏன்னா வித்தியாசம் இருக்கு. போன நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய எதிரணி என்னன்னா ஒன்னா வந்தாங்க. இந்த முறை ரெண்டு அணியா பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அதை அதை விட முக்கியம், மூன்றாண்டு ஆட்சியில நம்முடைய தலைவர் அவர்கள் திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் இதற்கெல்லாம் சேர்த்து, அதுவும் அவர் இந்த மூன்று ஐந்து வருடங்கள்ல இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆற்றிய பணிகள், அதுக்காக மட்டுமே அவரை குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல எதிர்த்து யார் போட்டிடுறாங்களோ, எந்த கொம்பனா இருந்தாலும் டெபாசிட் போடுற அளவுக்கு நம்முடைய வெற்றி இருக்கும். செஞ்சு காட்டுவீங்களா? நம்பலாமா? அதே மாதிரி நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், வின்பாஸ்ட் நிறுவனத்துடைய மின் வாகன தயாரிப்பு தொழிற்சாலை தூத்துக்குடி மாவட்டத்துல பதினாறாயிரம் கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பீட்டுல பன்னாட்டு பர்னிச்சர் பூங்கா அமைக்க பட்ஜெட்ல இந்த வருஷம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவுல அறிவியல் தொழில்நுட்ப பூங்கா துவங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்துல தாமிரபரணி நதியை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் துவங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில mini tidal park mini tidal பூங்கா அமைக்கும் பணி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரக்கூடிய திட்டம் இது. உடன்குடி அறுநூறு மெகாவாட் அனல் மின் நிலைய பணிகள் பதிமூணாயிரத்தி நூறு நூறு கோடி மதிப்பீட்டில் துவங்கப்பட்டு பணிகள் விரைவாக துவங்க இருக்கிறது. இதெல்லாம் அதே மாதிரி இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், வாக்குறுதிகள். இப்போ நம்முடைய சாதனைகளை சிலவற்றை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். தலைவர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு ஒரு முதலமைச்சரா அமர வச்சீங்க. கரெக்டா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பை பெற்று, ஆதரவு பெற்று, வாக்கை பெற்று முதலமைச்சரா உட்கார்ந்தார். யாருக்காக விழுந்தாரா? எங்கேயாவது முட்டி போட்டு போனாரா? தவழ்ந்து போனாரா? யார் அப்படி போனார் ஞாபகம் இருக்கா? இதுதான் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவர். எப்படி போறார் பாத்தீங்களா? ஒரு மக்கள் நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா முதலமைச்சர் ஆகணும்னு? இப்படிதான் இவர் தவழ்ந்து போய் டேபிள் சாருக்குள்ள பூந்து போய் அந்த அம்மா சசி யாரும் தெரியுதாமா? இந்த முட்டி போட்டிருக்காருல்ல, யாரும் தெரியுதா? ஆஹ் இப்படிதாமா அவர் முதலமைச்சரானாரு. முதலமைச்சராகி அந்த அம்மா சசிகலா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா அந்த அம்மா காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள்.
அந்த அம்மாவுக்கு மட்டும் துரோகம் இல்ல, ஒரு முதலமைச்சரை அந்த அம்மா ஜெயிலுக்கு போய் உடனே என்ன தெரியுமா சொன்னாரு? நீயா என்ன முதலமைச்சராக்குன, நீ யார் இந்த சசிகலான்னு கேள்வி கேட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. திரு சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் துரோகம் செஞ்சவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவருக்கு துணை நின்று நம்முடைய மாநில உரிமைகள், இந்த பிரச்சாரத்தோட பெயரே மாநில உரிமைகள் மீட்கின்ற பிரச்சாரம் தேர்தல், கரெக்டா? நம்முடைய மொழி உரிமை, நிதி உரிமை, அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்தாச்சு. அதிமுக அடிமை ஆட்சியில மோடிக்கு அத்தனை உரிமைகளையும் தமிழ்நாட்டு மக்களோட உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இதையெல்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க. ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும், செய்வீங்களா? அதே மாதிரி நம்முடைய சாதனைகள், தலைவர் அவர்கள் மூன்று வருஷம் ஆட்சி, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு அமைச்சார். ஆட்சி அமைக்கும் போது ரெண்டாவது கோவிட்.